தமிழ்நாடு சைவ வேளாளர் சங்கம் திருநெல்வேலி மாவட்டம் சார்பாக கப்பலோட்டிய தமிழர் சுதந்திர போராட்ட தியாகி செக்கிழுத்த செம்மல் வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களை பற்றி பொதுவெளியில் வாய்க்கு வந்தபடி அவதூறாக பேசிய திமுக பாராளுமன்ற உறுப்பினர் ஆண்டிமுத்து ராசாவை கண்டித்து திருநெல்வேலி மாவட்ட தலைவர் அன்னை ஜெகதீசன் பிள்ளை தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருநெல்வேலி மாவட்ட பொருளாளர் சங்கரநயினார், தூத்துக்குடி மாவட்ட தலைவர் சங்கரலிங்கம், கன்னியாகுமரி மாவட்ட தலைவர் டாக்டர் முருகன், இளைஞரணி அமைப்பாளர் தூத்துக்குடி குற்றாலிங்கம், மாநில நிர்வாகத் தலைவர் சுரண்டை சுப்பு மாணிக்க வாசகம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இக்கூட்டத்தில் மாநில தலைவர் மயிலாடுதுறை பண்ணை சொக்கலிங்கம் பிள்ளை, மாநில பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் கனக சபாபதி பிள்ளை ஆகியோர் கண்டன உரை நிகழ்த்தினார்கள். திருநெல்வேலி மாவட்ட செயலாளர் வீரவநல்லூர் மாரியப்பன் பிள்ளை எழுச்சிமிகு கண்டன உரையாற்றினார். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் APK Balan, VOC நற்பணி மன்ற நிர்வாகிகள் செந்தில் ஆறுமுகம், செந்தில் வீரபாகு, தூத்துக்குடி மாவட்ட இளைஞர் பேரவை தலைவர் குறும்பூர் ராம்குமார், மாவட்ட செயலாளர் பொதிகை கண்ணன், காயல் கண்ணன், திருச்செந்தூர் ஐக்கிய வேளாளர் சங்கத் தலைவர் ஆனந்த் ராமச்சந்திரன், திருநெல்வேலி மாவட்ட நிர்வாக துணைத் தலைவர் அக்வா சுந்தர், மாநில மண்டல செயலாளர்கள் குரு உலகநாதன், பாலமுருகன், தென்காசி ஆடிட்டர் நாராயணன், காயல் உமாபதி, கோவில்பட்டி தெய்வேந்திரன், தூத்துக்குடி சைவ வேளாளர் சங்கத் தலைவர் TA Deivanayagam Pillai, Hindu முன்னணி இயக்கத்தைச் சார்ந்த மாநில பொதுச் செயலாளர் குற்றாலநாதன், இந்து வியாபாரிகள் சங்க தலைவர் SM Shankar, Tamil Nadu நுகர்பொருள் வாணிபச் சங்க தலைவர் வெங்கடேஷ், பிளட் உலகநாதன், அருண் மருத்துவமனை சுந்தரலிங்கம், ரஜினிகாந்த் நற்பணி மன்ற நிர்வாகி பகவதிராஜன், வஉசி நற்பணி மன்ற டவுன் திருவடி டவுன் பகுதியைச் சார்ந்த இளைஞர் பேரவை நிர்வாகிகள் மணிகண்டன், சுந்தர் உட்பட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்திற்கான ஏற்பாட்டினை தமிழ்நாடு சைவ வேளாளர் சங்கம் திருநெல்வேலி மாவட்ட நிர்வாகிகள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
நடக்கின்ற ஆர்ப்பாட்டத்தின் மூலம் கேட்டுக்கொள்வதெல்லாம், இதுபோல் பப்ளிக் மீட்டிங்கில் எங்களுடைய தலைவர், எங்களுடைய மதிப்புக்குரிய தலைவர் செக்கிழுத்த செம்மல் வ.உ.சி. சிதம்பரனார் அவர்களின் பெருமையை பேசும் அவர்கள் யாரிடம் போய் எது கையேந்தி நிற்கக்கூடிய ஒரு நிலைமை என்றுமே வந்ததில்லை. உண்மைக்கு புறம்பான செய்திகளை பரப்பியும் என்று பொதுக்கூட்டத்தில் பேசி அசிங்கப்படாதீர்கள். இன்று இந்த ஆர்ப்பாட்டம் நெல்லையில் நடக்கின்றது. இதுவே மீண்டும் தொடர்மையானால் அடுத்த போராட்டம் இனிமேல் உங்கள் நாவடக்கம் இல்லாமல் நீங்கள் பேசினால் உங்கள் வீட்டு முன்னாடி உங்களை வீட்டுக்கு விட்டு வெளியே வர முடியாத அளவுக்கு ஒரு ஆர்ப்பாட்டத்தை பண்ணுவோம். எச்சரிக்கின்றோம், எச்சரிக்கின்றோம். சைவ வேளாளர் சங்கம் உங்களை எதிர்த்து எச்சரிக்கின்றோம்.
யாராலும் மறைக்க முடியாது.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு சைவ வேளாளர் சங்கத்தின் ஆர்ப்பாட்டம். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. ஆண்டிமுத்து ராசா மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. சுதந்திர போராட்ட தியாகி வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களின் மாண்பினை குறைக்கும் விதமாக பேசிய திமுக எம்பி ஆண்டிமுத்து ராசா மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. ஆண்டிமுத்து ராசா மீது நடவடிக்கை எடு. ஆ ராசா பேசியதை கண்டிக்காத திமுக தலைமைக்கும் அதனுடைய தோழமை கட்சிகளுக்கும் மற்றும் கண்டிக்காத அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் சைவ சமுதாய ஓட்டு உங்களுக்கு இல்லை, எங்கள் ஓட்டு உங்களுக்கு இல்லை. உங்கள்.